பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜிக்கு. Yogi Ram Suratkumar Yogi Ram Suratkumar Yogi Ram Suratkumar Jaya Guru Raya.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachada.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைய தினம் பகவானுடைய அருள் குழந்தையும் அக்சார் நிறுவனத்தினுடைய ARPN Rajama Manikka Nadar அவர்களுடைய பேரனும் பகவானுடைய அருள் குழந்தை கிருபாகரமூர்த்தியுடைய மகன் ஞானானந்தகிரி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார். பகவானுடைய திருவடியில் இருக்கார். ஏன்னா அவருடைய சத்காரியங்கள் எல்லா தமிழகம் மட்டுமல்ல, எல்லா அன்பர்களுக்கும் நல்லது செய்து அன்னதானங்கள், ஆடை தானங்கள் எல்லாம் செய்து கொண்டு வருகின்றார்கள். அவருடைய மூத்த மகன் விளையாட சென்ற இடத்துல திடீரென்று மாரடைப்பு வந்து இறந்திருக்கின்றார். அவருடைய குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும், அந்த துயரமான அந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வரவும், அதேபோல் பகவான் அவருக்கு முக்தி கொடுக்கவும் இன்றைக்கு விசேஷ பிரார்த்தனை செய்கின்றோம். பகவானுடைய இன்றைக்கு விளக்கு, மோட்ச விளக்கு நேற்றிலேருந்து போட்டுக்கிட்டுருக்கோம். பகவானுடைய பரம கருணையால் அவருக்கு முக்தி, பகவானுடைய திருவடியில் இருக்கார். அவருக்கு முக்தி கொடுக்க பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய திருவடியை வேண்டுகின்றோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி.